ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகும் தலைப்பு, பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் சிவமே. நம் மணிவாசகப் பெருமான் சிவபுராணத்தில் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று கூறியிருக்கிறார். இதன் உட்கருத்தை பற்றி சற்று சிந்திப்போம். ஒரு கை ஓசை எழுப்பாது என்பார்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு செயல் நடைபெற வேண்டும் என்றாலும் அதற்கு இரண்டு விஷயங்கள் அடிப்படையாக வேண்டும். ஒன்று என்று இருந்தால் எந்த செயலுமே நடைபெறாது. உதாரணமாக நாம் சூரியனை பார்க்கிறோம். இது ஒரு செயல். இந்த செயல் நடைபெற வேண்டும் என்றால் முதலில் நமக்கு பார்ப்பதற்கு கண்கள் வேண்டும். இரண்டாவது சூரியன் இருக்க வேண்டும். இவற்றில் எது ஒன்று இல்லாமல் போனாலும் அந்த செயல் நடைபெறாது. இதேபோல் மனதில் எழும் அனைத்து சலனங்களுக்கும் காமம், கோபம் போன்றவை தோன்றுவதற்கும் இந்த இரண்டு என்ற நிலைதான் காரணம். எப்போது தன்முனைப்பு தாக்குதலுக்கு உள்ளாகிறதோ அப்போது நான் என்ற உணர்வு கிளர்ந்து எழுகிறது. அந்த நிலையில் தான் மற்றும் எதிரில் இருப்பவை இரு துருவங்களாக மாறி கோபம், பொறாமை போன்ற உணர்ச்சிகள் வெளிப்படுகின்றன. ஆசை என்ற எண்ணத்திற்கு அடிப்படையான காரணம் நான் வேறு, நான் விரும்பும் பொருள் வேறு என்று வேறுபடுத்தி பார்ப்பதால்தான். இப்படி இரண்டாக காண்பதால் அந்த பொருள் தனக்கு வேண்டும் என்ற ஆசை எழுகிறது. ஆசையை தொடர்ந்து கோபமும் கூடவே வருகிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் சத்தியத்தை நாம் உணர வேண்டும். சரி, எது சத்தியம்? என்னில் இருக்கும் ஆத்மாவே இந்த உலகில் உள்ள சகல ஜீவராசிகளிடமும் நிறைந்துள்ளது. இந்த உலகத்தில் அனைத்துமே சிவஸ்வரூபம். நாம் காணும் உயிருள்ள மற்றும் உயிரற்ற அனைத்துமே சிவபெருமானால் படைக்கப்பட்டவை. பஞ்சபூதங்கள், சூரியன், ஆகாயம், பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் சிவமே.
சிவமே அனைத்திலும் நிரம்பி இருக்கிறார். காண்பது சர்வமும் சிவமயம் என்று எண்ணும் நிலையை நாம் அடைந்தால் பிறகு இரண்டு என்பது இல்லாமல் போகும். காண்பது அனைத்தும் ஒன்றே என்ற நிலை வரும். அப்போது மனதில் எந்த விகாரங்களும் எழும்ப முடியாது. மனம் நிம்மதியில் நாளும் நிலைக்கும். நம் மணிவாசகப் பெருமானும் இதையேதான் குறிப்பிடுகிறார். ஏகம் என்பது ஒன்று, அநேகம் என்பது பல. மூலசக்தியான சிவம் அநேக வடிவமாகி எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனடி வாழ்க என்று பாடியிருக்கிறார். நமது தர்மம் பல உண்மையான அர்த்தங்களை உள்ளடக்கியது. இது மதம் அல்ல, ஒரு அற்புதமான வாழ்க்கை முறை. இதுவே சனாதன தர்மம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.